செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வெங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் மாணவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றி இப்பொழுது சிந்திப்போம். தமிழ் வருடத்தின் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதமாகும். இம்மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ணக்கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்படுகிறது. சுத்தமான காற்றை சுவாசித்து உடல்நலனை பாதுகாக்கும் பொருட்டு அதிகாலை வழிபாடு இம்மார்கழி மாதத்தில் நடத்தப்படுகிறது. மார்கழி மாத இறை வழிபாடு பற்றி மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளனர். அதிகாலை வழிபாட்டில் கோயில்களில் வேதங்களுக்கு பதிலாக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சி பாடப்படுகின்றன. மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் கிருஷ்ண பரமாத்மாவே கூறியிருக்கிறார் என்றால் அதன் சிறப்பை நாம் புரிந்து கொண்டு அதன் வழி நடப்போம், நல்வாழ்வை பெறுவோம். மேலும் மார்கழி மாதத்தை பீடை மாதம் என்பர். பீடை மாதம் என்பதன் அர்த்தத்தை பலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். பீடுடைய மாதம் என்பதே நாளடைவில் மருவி பீடை மாதம் என்று ஆகிவிட்டது. பீடுடைய என்றால் செல்வம் பொருந்திய, சிறப்புகள் நிரம்பியது என்று அர்த்தம். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். மார்கழி மாதம் என்பது தேவர்களுடைய ஒரு நாளின் விடியற்காலை பொழுதாகும். இந்த பெருமை பொருந்திய மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு என்றே பெரியோர்கள் ஒதுக்கி வைத்துள்ளனர். நாமும் அதை கடைபிடித்து வாழ்வில் நற்பலனை அடைவோம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்றை சிந்திப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே மறை தருவான் பாரோர் புகழ படைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கத்தை இப்போது சிந்திப்போம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது.
இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதை பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், சிவந்த கண்களை உடையவனும், சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் ஒன்றை இப்பொழுது சிந்திப்போம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளரதியோ வன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் பாடிய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டுங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கத்தை இப்பொழுது பார்ப்போம். நீண்ட விழிகளை கொண்ட பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான இறைவனை நாங்கள் பக்தியின் மிகுதியால் பாடுகிறோம். அவனை நாங்கள் பாடுவதை கேட்டும் காதில் கேட்காதது போல் நீ உறங்குகின்றாயோ? உன் காது என்ன கேட்கும் திறனை இழந்து விட்டதா? மகாதேவனின் நெடிய சிலம்பணிந்த திருப்பாதங்களை நாங்கள் புகழ்ந்து பாடிய ஒலி கேட்டு தெருவில் சென்ற எங்கள் தோழி ஒருத்தி விம்மி விம்மி அழுதாள். தரையில் விழுந்து புரண்டு மயக்கமுற்று கிடந்தாள். அந்த எம்பெருமானின் நாமத்தை சொன்னதற்கே உணர்ச்சி வசப்பட்டு விட்டாள் அவள். ஆனால் என் தோழியே, இன்னமும் நீ படுக்கையோடு உறவு கொண்டு உறங்கு கொண்டிருக்கிறாயே, நீயும் அந்த ஈசனை வாழ்த்தி பாட எழுந்து வா என தோழியை அழைக்கின்றனர். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் இறைவனை வழிபட்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.